அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
சதீஷ் மேல உட்காரு, மேல உட்காரு.
கைலை மலையானே
போட்டா
போற்றி. போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
விபூதி வச்சுங்க.
ஆராழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
சிவாய சிவாய. ஐயா செத்தால போட்ட பசங்க யாரு மறுபடியும் கொண்டு வர?
வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஆ.
பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது வடிகொடு கனகடி வழிபடும் அவரிடர். பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது வடிகொடு கனகடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினன் திருக்கோடை கடி கணபதி வர அருளினன் திருக்கோடை வடிவினர் பயில் வழி வடம்புரை இறையே வழிவடம் உரை இறையே வழிவடம் உரை இறையே. வழிபடும் அவர் கடி கணபதி வர அருளினம் இது கொடை கடி கணபதி வர அருளினம் இது கொடை வடிவினர் பயில்வ வடம்புரை இறையே கடி கணபதி வர அருளினம் இது கொடை வடிவினர் பயில்வ வடம்புரை இறையே கடி கணபதி வர அருளினன் திருக்கோடை வடிவினர் பயில் வழி வடம்புரை இறையே வழிவடம் உரை இறையே. நம் கடம்பனை நம் கடம்பனை பெற்றவள் வந்தினம் நம் கடம்பனை பெற்றவள் வந்தினம் தென்கடம்பை திருகர கோயிலா தென்கடம்பை திருகர கோயிலா தன்கடன் அடியேனையும் தாங்குதல், தன்கடன் அடியேனையும் தாங்குதல் வெண்கடல் வழி செய்து கிடப்பதே, வெண்கடல் வழி செய்து கிடப்பதே. சமர சூரபன்மாவை தழைத்த வேள், சமர சூரபன்மாவை தழைத்த வேள், குமரன் தாதைகள் கோரம்பமேவிய, குமரன் தாதைகள் கோரம்பமேவிய அமரர் கோவிலுக்கே, அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள், அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள், அமரலோக வந்து ஆளுடையார்களே, அமரலோக வந்து ஆளுடையார்களே. திருச்சிற்றம்பலம். இல்லாமல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய கைலையிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான் அங்குங்கெனாதபடிக்கு எல்லா இடத்திலேயும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய புகழை நாம் தினமும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் பாடுவதற்கு ஏதுவாக ஞானிகள் நமக்கு வகுத்து கொடுத்த அந்த வழிமுறைதான் இரண்டு வழிமுறைகள் சொல்லுவார்கள். ஒன்று, அறத்தின் வாயிலாக நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அறத்தினுடைய அந்த முதிர்ச்சி நிலையிலே இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இப்ப அறம் என்றால் என்ன? இது எல்லாருக்கும் தெரியும். நமக்கு அறத்தை ஞானியாக இருந்து அருளி செய்தவர் திருவள்ளுவர் பெருமான்.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று சொல்லக்கூடிய மூன்று பால்களிலேயும் அந்த அறத்தினை நமக்கு மிகவும் சீரும் சிறப்புமாக அருளி செய்து இருக்கிறார். ஒருவன் அறத்தினாலே செம்மை பெற்று விளங்குகின்ற பொழுது அவனுக்கு இறைவனுடைய அருளானது தானாக கைகூடும் என்பது திருவள்ளுவருடைய வாக்கு. அப்படிப்பட்ட அந்த அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அருளின் வாயிலாக இருக்கக்கூடிய அந்த ஞானிகளுடைய வாக்கினை நாம் சிந்திக்க தவறவே கூடாது. இந்த ஞானிகள் அருள் நூலிலே என்ன விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பன்னிரண்டு திருமுறைகள், பதினான்கு சாத்திர நூல்கள். இந்த பன்னிரண்டு திருமுறைகளையும் பதினான்கு சாத்திர நூல்களையும் அருள் வழியிலே நின்று நாம் இறைவனை அடைவதற்கு ஒரு மார்க்கமாக அமைகிறது. இப்போ நாம் பன்னிரண்டு திருமுறைகளை நாம் ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த பன்னிரண்டு திருமுறைகளும் நமக்கு முழுமையாக புரிந்து விடுமா என்று சொன்னால் புரியாது. அதற்கு ஒரு படிநிலை வைத்திருக்கிறார் இறைவன். அதற்கு நான்கு படி நிலைகள் என்று பெயர். ஒன்று சரியை மார்க்கம், இரண்டாவது கிரியை மார்க்கம், மூணாவது யோக மார்க்கம், நாலாவது ஞான மார்க்கம். நமக்கு இந்த பன்னிரண்டு திருமுறைகளிலே முதல் மூன்று திருமுறைகள் சரியை மார்க்கத்திலே, நான்கு ஐந்து ஆறு கிரியை மார்க்கத்திலேயும், ஏழாம் திருமுறையானது ஞான மார்க்கத்திலேயும் நமக்கு அருளாளர்கள் சுட்டிக்காட்டி சென்றிருக்கிறார். எட்டாவதாக அமைந்ததுதான் ஞான மார்க்கம். நாம் இந்த படிமுறைகளிலே நாம் கடந்து வந்தோம் என்று சொன்னால்தான் அந்த எட்டாம் நிலையிலே இருக்கக்கூடிய மாணிக்கவாசகர் பெருமானுடைய அந்த ஞானமானது நமக்கு விளங்கும். ஐயா மன்னிக்கணும்.
சிவ சிவா.
இன்னைக்கு இந்த எட்டாம் திருமுறை ஞான நூலை அனைவரும் பாடிக்கொண்டு வருகிறார்.
ம்.
இந்த ஞான நூலை நாம் பாடுகின்ற பொழுது ஒன்றை மறக்கக்கூடாது. இந்த ஞான நூல் யாருக்காக அருளி செய்யப்பட்டது என்பதை நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். இந்த ஏழு திருமுறைகளை நாம் பாடிய பிறகு இந்த எட்டாம் திருமுறையாக இருக்கக்கூடிய இந்த திருவாசகத்தை நாம் பாடுகின்ற பொழுது அதனுடைய ஞானமானது இறைவனே நமக்கு வெளிப்படுத்துவார். அப்படி அந்த ஞான நூலாக இருக்கக்கூடிய இந்த எட்டாம் திருமுறையை நாம் பாடுகின்ற பொழுது கண்டிப்பா நாமெல்லாம் ஞானம் அடை அடைந்தே தீர வேண்டும்.
ம்.
இப்பெல்லாம் இந்த எட்டாம் திருமுறை முற்றோதல் பண்ணுகின்ற பொழுது எல்லாருக்கும் ஞானம் கிடைக்குதோ இல்லையோ, மத்தியானமான அருமையான சாப்பாடு கிடைக்கும்.
ம். ம். அது கண்டிப்பாக கிடைக்குது. வரப்பிரசாதம் கிடைக்குது.
அப்ப இந்த ஞான நூல் எதுக்காக வைத்ததுன்னா சாப்பாட்டுக்காக நமக்கு. ஆனா அருளாளர்கள் எதற்காக வைத்து சென்றார்கள் என்று சொன்னால் இதை ஞானத்தின் வாயிலாக ஓத வேண்டும். இந்த ஞானத்தின் வாயிலாக ஓதுகின்ற பொழுதுதான் நமக்கு அந்த முக்தி பேரின்பமானது கிடைக்கும் என்பது மாணிக்க வாசகர் ஒவ்வொரு பாடலிலேயும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. சரி, அதை விட்டுருவோம்.
ம், சரி.
இன்றைய தினம் இப்படிப்பட்ட ஒரு அருள் நூல்களை நமக்கு கொடையாக கொடுத்த அருளாளர்களுடைய அந்த வழியிலே சென்று இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்கு இன்றைய தினம் இந்த திருமுறை வழிபாடானது இறைவனுடைய திருவருள் கூட்டுகிறது. இந்த திருமுறையில கிடைக்காத பலன்களே கிடையாது என்று சொல்லலாம். ஞானசம்பந்த பதிகங்கள் ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இந்த மூன்று திருமுறைகளையும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த மூன்று திருமுறைகளையும் ஞானசம்பந்தருக்கு இறைவன் கொடுக்காத இந்த போகங்களே கிடையாது என்று சொல்லலாம். திருவீழிமிழலையில பஞ்சத்தை போக்குவதற்காக அடியார்களுக்கு உணவு கொடுக்கிறார்,
பணம் கொடுத்தாரு.
அதுக்காக படிக்காசு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய தந்தையார் சிவ வேள்வி செய்வதற்கு திருவாவடுதுறை என்கின்ற அந்த தலத்திலே மாசினா மணீஸ்வரருடைய ஆலயத்திலே அவருக்கு உழவார் பொக்கிழியை பெற்றுத் தருகிறார் ஞானசம்பந்த பெருமான்.
உழவார்கிரியை.
அது மட்டுமல்ல, மயிலாப்பூரிலே சிவனேசன் என்று சொல்லக்கூடிய அடியாருடைய மகள் சாம்பலாக இருக்கின்ற பொழுது அந்த சாம்பலை பெண்ணாக மாற்றி தரக்கூடிய அற்புத பதிகங்களை எல்லாம் இந்த ஒன்றாம் திருமுறையிலேயும் இரண்டாம் திருமுறையிலேயும் மூன்றாம் திருமுறையிலேயும் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் அளவு கடந்து நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு துன்பம் போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திருமுறையை நாம் துணையாக கொள்ள வேண்டும். நாம் இப்போ நமக்கு துன்பம் வந்துச்சுன்னா எங்க செய் என்ன பண்றோம்? எதிர் வீட்டுக்காரனை திட்டுறோம். அவனை திட்டின உடனே நேராக ஜோசியக்காரங்கிட்ட போகிறோம். அவன் என்னென்ன பரிகாரம் சொல்றானோ அத்தனையும் நாம் செய்வோம். அதையெல்லாம் தவிர்த்து இந்த திருமுறையிலே நாம் விண்ணப்பம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பங்களை எல்லாம் நீக்கி இறைவன் ஒரு அரணாக நம்ம எல்லாம் காத்து வருவார். அதே போலதான் இந்த இல்லந்தோறும் திருமுறை வழிபாட்டிலே இந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விளைவுகள் நம்மையும் அறியாமை நம்மை தீமை வழியிலே கொண்டு செல்லக்கூடிய அந்த எதிர்மறைகள் எல்லாம் நீங்கி நமக்கு இறைவனுடைய அருள் துணையானது என்றும் கிடைக்கும். இந்த வேள்விகள் செய்வதனால தவறு கிடையாது. வேள்விகள் அந்த ஆகுதி சமர்ப்பணம் செய்கின்ற பொழுது அந்த வேள்வியினுடைய பயனை நிச்சயமாக கொடுக்கும். அது வேதத்திலே சொல்லப்பட்ட சாராம்சம். அந்த வேள்வியினாலே பயன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா வேள்வி செஞ்சு முடிச்ச உடனே கிடைச்சிடாது. அது இறைவனுடைய அந்த பலன்களை எப்பொழுது ஊட்ட வேண்டுமோ அப்பொழுது அந்த பலன்களை ஊட்டுவார். அது வரைக்கும் நாம வெயிட் பண்ணணும். ஆனா இந்த திருமுறை வழிபாட்டுல மட்டும் சாமி எப்பயுமே இந்த திருமுறையை பாடின அந்த இல்லத்துல இறைவன் துணையாக இருந்து எல்லா செயல்களிலேயும் அவன் துணை நிற்கிறான் என்பது நான் சொன்னா நீங்க நம்பக்கூடாது, அருளாளர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்த பெருமானுடைய காலத்திலே அவர் தேவாரம் பாடிய அந்த காலத்திலே ஒரு அரவம் தீண்டிய மகனை உயிரோடு எழுப்புகிறார். எந்த வேதத்திலேயும் அது செய்யப்படவில்லை. திருமுறை அந்த திருமுறை பாடலானது அந்த அரவம் தீண்டிய அந்த பாலகனை எழுப்பியது. அதை நான் நம்பிதான் ஆகணும். திருமறை காட்டில வேதங்களினாலே அடைக்கப்பட்ட அந்த திருக்கதவானது திருஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் சென்ற அந்த கதவை நாம் திறந்து இந்த கதவின் வழியாக இறைவனை நாம் வழிபாடு செய்வோம் என்று அவர்கள் சங்கல்பித்த போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த வழி கதவு திருஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் பாடி அந்த கதவினை திறந்தார். இப்படி பல அற்புதங்களை எல்லாம் செய்து காட்டியதுதான் இந்த பன்னிரண்டு திருமுறை. அடுத்தபடியாக நாம சுந்தரர் பெருமானுடைய காலத்திற்கு வருகின்ற பொழுது சுந்தரர் பெருமானுக்கு இறைவன் அனைத்து செல்வங்களையும் வாரி வாரி கொடுக்கிறார். திரு முதுகுன்றத்திலே பன்னிரெண்டாயிரம் பொன்னை அவர் இறைவனிடத்திலே கேட்டு பெறுகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய அவதாரத்தினுடைய நோக்கம் இந்த திருத்தொண்டர் தொகையிலே அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிறப்பை நமக்கு காட்ட வேண்டும் என்பதுதான் கைலாயத்திலிருந்து அந்த பெருமான் நமக்காக இறங்கி வந்து இங்கே அவதாரம் செய்தார் சுந்தரர் பெருமான். அடுத்தபடியாக நாவுக்கரசர் மாணிக்கவாசகர் பெருமான். இப்படி இந்த நான்கு நெறியிலேயும் நின்ற இந்த ஆன்மாக்களை ஞான நெறிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் கைலாயத்திலிருந்து இறைவனே கீழே இறங்கி நம்முடைய திருப்பெருந்துறைக்கு எழுந்தருளி குருந்த மரத்தடியிலே மாணிக்க வாசகருடைய அவதாரத்தை நமக்கெல்லாம் காட்டினார். இப்படிப்பட்ட அருளாளர்களை நாம் இன்றைய தினம் சிந்திப்பதற்கு பெரிய தவம் செய்திருக்க வேண்டும். தவம் செய்யவில்லை என்று சொன்னா இங்க யாரும் நம்ம உட்கார முடியாது. வினையின் காரணமாக ஏதாவது ஒரு வேலையில போய் ஒரு வினையை அனுபவிச்சு இன்ப துன்பங்களை அனுபவிச்சு அந்த வினையிலிருந்து வெளியே வர முடியாம தவித்து கொண்டு நிற்போம். இப்படி நாமெல்லாம் ஏதோ ஒரு காலத்துல இந்த திருமுறைகளை பாடி வைத்த அருளாளர்களை நினைத்த காரணத்தினாலே இந்த வாய்ப்பு நமக்கு இறைவன் திருவருள் கூட்டியிருக்கிறது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. இப்படி நான் பேசிக்கிட்டே போனா இதுக்கப்புறம் திருமுறை எப்போ பாடி முடிப்பீங்கன்னு நம்ம சதீஷ்குமார் ஐயா கேட்பார். அதனால அவருக்காகவே இப்போ இந்த பன்னிரெண்டு திருமுறைகள்ல இருந்து அற்புதமான பதியங்கள், நான் இந்த பதியங்களை எல்லாம் பாடுகின்ற பொழுது ஐயோ நாம இத்தனை பதியங்களை நாம பாடாம விட்டோமேன்ற ஒரு வருத்தம் நமக்கு இருக்கும். என்ன பண்றது, நமக்கு வினை பயனை அப்படி சாமி கூப்பிட்டு வச்சு வேடிக்கை பார்க்கிறார். இருந்தாலும் இந்த பன்னிரண்டு திருமுறைகளை